வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நீங்கள் சுகாஸ் டிலைட்டில் பார்க்க போகிறது, நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் என்னுடைய weddinganniversary vlogனு. அதில் என் கணவர் கொடுத்த மாதிரி ஒரு செயினை நான் போட்டிருந்தேன். அந்த செயினை எங்கே வாங்கினேன், எவ்வளவு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த ஜுவல். இதோட டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து நியூ அரைவல்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து இத்தாலியன் டிசைன்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது. என்கிட்ட ஏற்கனவே லாங் செயின் கொஞ்சம் இருந்ததுனால எனக்கு இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் நெக்குடாக ஒரு செயின் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது, க்ளோஸ்டு நெக்காக. அதனால் இந்த செயினை நான் கேட்டிருந்தேன். கீழே என் ஹஸ்பண்டும் அதையே வாங்கிட்டு வந்திருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 6 கிராம்ஸ் தான். இதோட ரெசிப்ட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் யூஸ்வலாக எல்லா ஜுவல்ஸும் பார்த்திங்கன்னா முஸ்தஃபாவில் தான் வாங்குவோம். ஏன்னா அங்கே சில ஜுவல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமையும் இருக்கும். அதனால் அது ரொம்ப நம்மளுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும், சீப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் யோசித்து வாங்குவோம். இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 6 கிராம்ஸ் தான். ஆனால் அதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் பாருங்களேன், $106. It is nearly for 1 gram gold price அந்த மாதிரி வருது பார்த்திங்களா. ஆனாலும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. சரி ஓகே, சம்டைம்ஸ் நம்ம டிசைனுக்காக ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொடுத்தது. இது நெக்கில் போட்டங்காட்டி ரொம்ப அழகாக இருந்தது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதுதான். ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஜுவல் அன்னைக்கு நாங்கள் வாங்கினம்போது ரேட்டு பார்த்திங்கன்னா $147 இருந்தது. இந்தியன் ப்ரைஸஸ்க்கு பார்த்திங்கன்னா it is around ஒரு டாலர் வந்து 66. அப்போ மல்டிப்ளை பண்ணிக்கோங்களேன், 68. அப்போ மல்டிப்ளை பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும் பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு. ஆனால் அதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் பார்த்திங்கன்னா 106.
இந்த ஜுவல்லை வந்து வேர் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது மாதிரி சல்வாருக்கு நம்ம குர்த்தி போடும்போது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது ரொம்ப ஆஃபீஸ்க்கெலாம் போகும்போது இந்த மாதிரி போட்டு போனால் சிம்பிளாக ஒரே செயின் போட்டு போனால் ரொம்ப அழகாக இருக்கும். ஈவன் தாலி கொடி போட்டாலும் இந்த செயின் போட்டோன்னா அது தெரியும் அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், எனக்கு கிடச்சிருச்சு. Thank you for வாட்சிங். பாய்.